எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் நம் பார்வையும் உலக பார்வையும். பாருங்களேன், நம்ம பொதுவா எல்லார பத்தியும் ஒரு அபிப்பிராயம் வச்சிருக்கோம், அவங்களும் நம்மளை பத்தி ஒரு அபிப்பிராயம் வச்சிருக்காங்க. ஆனா நம்ம அபிப்பிராயம் கரெக்டா இல்லை அவங்க நம்ம மேல வச்சிருக்க அபிப்பிராயம் கரெக்டா அப்படின்னு நிறைய டைம்ல நம்ம செக் பண்ணி பார்க்கறதே கிடையாது. அதுக்கு ஒரு அனுபவம் சொல்ற பாருங்க. என்னோட நண்பர் ஒருத்தர் நல்லவர், வல்லவர், எல்லாம் கரெக்டு. அவர் வந்து பிஸ்னஸ்லாம் பண்றாரு, ஆஹா ஓஹோன்னு இருக்கார். ஆனா என்னுடைய பார்வையில அவரோட வீக்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் பொதுவா ரொம்ப ஒழுக்கமா வாழ்வார். ஆனா நண்பர்கள் அப்படின்னு சொல்லி யாராவது கூட்டிட்டு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு சரக்கு அடிப்பார், சாராயம் குடிப்பார். எந்த அளவுக்கு குடிப்பார்னா ஃபிளாட் ஆயிடுவார். அவரை கூட்டின்னு வந்து வீட்டில் விட்டுட்டு போகணும். அப்போ இதை வந்து நான் நிறைய வாட்டி அப்சர்வ் பண்ணியிருக்கேன். பொதுவாக அவர் அந்த பழக்கத்துக்கே போக மாட்டார். ஃப்ரெண்ட்ஸை பார்க்குற அன்னைக்கு குடிப்பார், அதுவும் கண்ட்ரோல் இல்லாமல் குடிப்பார். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு போகணும். இதுதான். அப்புறம் என்ன சொன்னால், உனக்கு வந்து செல்ஃப் கண்ட்ரோல் இல்லை, பொதுவாக நீ வந்து குடிக்கிறதும் கிடையாது. ஆனால் இந்த ஃப்ரெண்டுங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்கன்னா அன்னைக்கு உன் வீக்னஸ்னால நீ குடிக்க ஆரம்பிச்சிடுற. குடிக்கிறது மட்டும் இல்லை, ஒரு கண்ட்ரோலும் இல்லை. அன்னைக்கு எக்கச்சக்கமாக குடிச்சு உன்னை வந்து வீட்டில் கொண்டு போய் விடுற அளவுக்கு பண்ணுற. இதை மட்டும் நீ மாற்றிட்டா நீ நல்லா இருப்ப அப்படின்னு நான் ஃப்ரெண்டுன்ற முறையில் அவனுக்கு சொன்னேன். உடனே அவன் என்கிட்ட சொன்னது என்ன தெரியுமா? அதான் கொஞ்சம் ஆச்சரியமான விஷயம். நீ இப்படி என்ன பார்க்குற, நான் எப்படி பார்க்குறேன்னு சொல்கிறேன். எனக்கு எந்த பழக்கமும் கிடையாது, இந்த மாதிரி தண்ணி அடிக்கிறேன், இந்த மாதிரி எது மாதிரி நான் அடிக்டெல்லாம் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸு என்றைக்கோ ஒரு மாதத்துக்கோ வருஷத்துக்கோ ஒரு வாட்டி நான் மீட் பண்ணும்போது இந்த மாதிரி கேட்கும்போது சரி கம்பெனி கொடுப்போம்னு சொல்லி கம்பெனி கொடுக்குறேன். அன்னைக்கு குடிக்கவும் செய்கிறேன், நான் புரிஞ்சு தான் குடிக்கிறேன். சரி என்னைக்கோ ஒரு நாள் குடிக்கிறோம்னா நல்லா குடிப்போம், நல்லா குடிக்கிறோம், அவ்வளோதான். இவங்க கொண்டு போய் வீட்டில் விடுவாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், அதனால் அந்த இது எடுக்கிறேன். ஸோ இது வந்து கான்ஷியஸாக நான் எடுக்கிற டிசிஷன் தான். நான் வந்து தோத்துட்டேன், எனக்கு செல்ஃப் கண்ட்ரோல் இல்லை, அதனால நான் குடிச்சிட்டேன் அப்படிலாம் கிடையாது. அப்படியா இருந்தால் நான் 365 நாள் குடிப்பேன்ல, பாக்கி எந்த நாளும் குடிக்கிறதே கிடையாது இல்லை. அப்போது நான் அன்னைக்கு மட்டும் நான் குடிக்கிறேன்னா நான் தெரிஞ்சு புரிஞ்சு குடிக்கிறேன். அன்னைக்கு குடிக்கும் போது நல்லா குடிப்போம்னு நினச்சி நிறைய குடிக்கிறேன். இதுதான் என்னுடைய பார்வை அப்படின்னு அவன் சொல்றான். பாருங்களேன், நம்ம ஒரு ஆங்கிள் ஃப்ரெண்டை பார்க்குறோம், அவன் அந்த பிரச்சனையை வேற ஆங்கிள் இருந்து பார்க்குறான். அது பேசும்போது தான் புரியவே வருது. ஓகே, இது அதோட முடிச்சா. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன கூப்பிடுவாங்க, பார்ட்டி அந்த மாதிரி வர சொல்லுவாங்க. நான் போவே மாட்டேன், போவே மாட்டேன்.
எனக்கு அதில் உடன்பாடுன்னு கிடையாது. நான் இன்னைக்கு நேரத்தில் இல்லை, எனக்கு 53 வயசு ஆகுது, எனக்கு அந்த உடன்பாடே கிடையாது. இவங்க என்ன சொல்கிறாங்க, உனக்கு கண்ட்ரோல் இருக்குல்ல, செல்ஃப் கண்ட்ரோல் இருக்குன்னு சொல்லல, வந்து உட்காரு, அடிக்காம இரு. நான் சொன்னேன், இது தேவையில்லாத விஷயம். என்னுடைய உடலை அழிக்கிறது எனக்கு எந்த தகுதியும் கிடையாது, எனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. சரக்கு அடித்து உடம்ப வந்து ஃப்ளாட் ஆக்குறது இதுக்கெல்லாம் எனக்கு ரைட்ஸ் கிடையாது, நான் பண்ண மாட்டேன். நீங்கள் பண்ணுறதே தப்பு, அந்த தப்புக்கு நான் ஏன் வந்து கூட்டணியை வந்து அமைக்கணும், அது நான் பண்ண மாட்டேன். இது என்னுடைய பார்வை என்னை பற்றி. அவங்க பார்வை என்னை பற்றி என்னன்னா, இவன் வந்து புண்ணிய ஆத்மா, ஓகே, நம்மெல்லாம் பாவ ஆத்மா, இப்படிதான் நம்மள எல்லாரையும் பார்க்குறாங்க, நான் பார்க்குறேன்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. புரியுதுங்களா? ஸோ நம்மளை பற்றி புரிஞ்சுக்கிட்டது ஒன்று, நம்மளை பற்றி அவங்க புரிஞ்சுக்கிட்டது வேற ஒன்று. ஆனால் சத்தியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராவது ஒருத்தர் ஸ்மோக் பண்ணுறாரு, யாராவது ஒருத்தர் தண்ணி அடிக்கிறான்னு வச்சுக்கலாம், நான் வந்து அதை குத்தி குத்தி எல்லாம் காட்ட மாட்டேன் அவங்ககிட்டலாம். ஓகே, அது அவரோட வீக்னஸ். விகாரம்னு சொல்கிறோம் இல்லையா, காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை, இந்த அஞ்சு இருக்கு. இப்போ பாருங்களேன், நமக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க, சொல்லும்போது சொல்லலாம், நான் எனக்கு காமத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம வந்து கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிடுவோமா, நீ சரியில்லை, நீ உருப்பட மாட்டேன், நீ நல்லா இருக்க மாட்டேன், நீ கரெக்ட் பண்ணுறது கரெக்டு கிடையாது சொல்றது இல்லை. அந்த பிரச்சனை விட்டு வெளியே வர்றதுக்கான சில சொல்யூஷன் கொடுப்போம், அவ்வளோதான். கோவம் எக்கச்சக்கமாக இருக்குன்னா கோவம் நல்லது இல்லைப்பா, இப்படி ட்ரை பண்ணிப்பாரு, இந்த டெக்னிக் ஃபாலோ பண்ணு, நீ கோவத்தை ஜெயிச்சிடலாம், இப்படி தான் நம்ம சொல்லுவோமே தவிர. அதே மாதிரி என்னைக்கு திரும்பி அவங்க கூப்பிட்டா கூட அவங்க ஃபர்ஸ்ட்ல தான் கதை சொல்லணும், நம்ம எதையுமே ஞாபகம் வச்சுக்கிறது கிடையாது. இப்போ ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒரு ஒரு வீக்னஸ் இருக்கு. ஓ, இவருக்கு வந்து கோவம் இருக்குல்ல, இவருக்கு வந்து அகங்காரம் இருக்குல்ல, இவருக்கு பற்று, இப்படி நான் ஒருத்தரை ஐடென்டிஃபை பண்றது கிடையாது. அதே மாதிரி நான் யார்கிட்டையும் வந்து தம்பி இல்லை சகோதரிகளை பார்த்து அம்மா நீங்கள் வந்து திருமணம் பண்ணிக்காதீங்க இப்படி நானாக வாலண்டியர் பண்ணி எதுவும் சொல்றது கிடையாது, நான் பண்ணுறதே கிடையாது. அது அவங்க தனிப்பட்ட வாழ்க்கை. ராஜயோகம் என்ன சொல்லுது, பரமாத்மா ராஜயோகத்தை என்ன சொல்றாரு, இதை நான் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அது தேவையா தேவையில்லை நீங்க முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா அது உங்க வாழ்க்கை, உங்க வாழ்க்கைக்கான டிசிஷன் நீங்க தான் எடுக்கணும், நான் கிடையாது. இதை நான் கிளியரா அவங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கேன், எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன். அப்போ இத்தனை நாள்ல நான் வந்து ஒரு 15 வருஷமா என்ன சொல்றது ராஜயோகியா இருக்கேன். என்னோட பாண்டி ஸ்டூடெண்டாக இருக்கட்டும், முகப்பேர் ஸ்டூடெண்டாக இருக்கட்டும், இப்போ ஆன்லைன்ல நம்ம எடுக்கும் போதும் சரி, யாருடைய பர்சனல் லைஃப்ல டிசிஷன் எடுக்கிறதுக்கு நான் எடுத்தது கிடையாது. அவங்க கேட்பாங்க, அண்ணா என்ன பண்ணலான்னு கேட்கும்போது ராஜயோகம் என்ன சொல்லுதுன்னு நான் சொல்லுவேனே தவிர, தம்பி இதுதான் நீ பண்ணி ஆகணும் அப்படின்னு அடம்பிடிக்க வைக்கிற மாதிரி எல்லாம் நான் பண்ணது கிடையாது. ஓகே, ஒரு அண்ணனா அது நான் பண்ற வேலையா இருக்காது. அவங்களுக்கு ராஜயோகத்துல பரமாத்மா என்ன சொன்னாருன்னு எடுத்து சொல்ல வேண்டியது நம்ம கடமை. ஃபைனல் டிசிஷன் அவர் தான் எடுக்கணும். இல்லைன்னா என்ன ஆயிடும் தெரியுமா, நாளையில வாழ்க்கையில அவர் நம்ம சொல்லிட்டோன்றதுக்காக ஏதோ பண்ண போயிட்டு, ஆனா உங்களால தான் அது நான் பண்ணேன், இல்லாட்டி நான் வந்து வேற மாதிரி வாழ்ந்திருப்பேன். இது அப்படி இருக்கக்கூடாது. உங்க வாழ்க்கை உங்க டிசிஷன், நல்லதோ கெட்டதோ நீங்களா உட்காந்து 1க்கு 4 வாட்டி யோசிச்சு. இப்போ எனக்கே ஒரு புதிய புரிதல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என் நண்பரை பற்றி வச்சிருக்கிற ஒரு அபிப்பிராயம் அவரை பற்றி இருக்கிற அபிப்பிராயத்துக்கும் ஏணி வச்சாலும் ஓட்ட மாட்டேங்குது. அது ஒரு ஆங்கிள் இருக்கு, நான் எந்த வேற ஆங்கிள் இருக்கு. அதே மாதிரி நான் என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டதுக்கும் என்னை பற்றி அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கும் எங்கேயும் சம்மந்தப்பட மாட்டேங்குது. ரெண்டு வேற வேற மாதிரி இருக்கு. இதில் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நாங்கள் ரெண்டு பேரும் பேசியிருக்கோம். அவன் அவனை பற்றி என்ன புரிஞ்சிருக்கான், என்னை பற்றி அவன் என்ன புரிஞ்சிருக்கான்னு புரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஓகேவா? ஓகே, என்னை பற்றி இப்படி தான் இவங்க பார்க்குறாங்க போல இருக்கு அப்படின்ற பார்வை எனக்கு இப்போ தான் கிடைக்குது இவ்வளோ வருஷத்தில். ஏன்னா ஒருத்தர் கூட டீட்டெயிலாக பேச ஆரம்பிக்கும் போது. ஆனால் நல்ல விஷயம் என்னென்னா, நாங்கள் பண்ணது டிஸ்கஷன். அப்படின்னா என்ன, பேச்சிக்கணும். ஆர்கியூமெண்ட் நினச்சி சண்டை வந்திருக்கும். அதுக்கப்புறம் அவன் என்கிட்ட பேச மாட்டான், நான் அவங்ககிட்ட பேச மாட்டேன், அந்த மாதிரி ஆயிருக்கும். நல்ல வேளை ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுனால நாங்கள் டிஸ்கஷனில் பண்ணதுனால இப்போ நம்மளை பற்றி அவங்க என்ன புரிஞ்சுக்கிறோம், அவங்கள பற்றி நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம், அவங்க அவங்கள பற்றி என்ன புரிஞ்சு, இதெல்லாம் நமக்கு புரிய வரும். சரியா? இப்போ இது ஏன் நம்ம வீடியோவில் சொல்கிறோம்? ஏன் சொல்கிறோன்னா, உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச ரொம்ப பக்கத்தில் இருக்கிற சொந்த பந்தங்கள் கிட்டலாம் வந்து உங்களுக்கு அவங்கள பற்றின ஒரு புரிதல் இருக்குல்ல, அது ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அந்த விஷயத்தில் அவங்களோட புரிதல் என்னன்னு நீங்கள் தெரியாமல் வச்சுருப்பீங்க. அதையும் தெரிஞ்சுக்க முடியுமான்னு பாருங்கள். அப்போ வந்து நீங்கள் போய் திருத்தலாம் போக மாட்டீங்க. நீங்கள் அப்படி பண்ணி இப்படி பண்ணுங்கன்னு போக மாட்டீங்க. அது மாதிரி உங்களை பற்றின ஒரு புரிதல் உங்களுக்கு இருக்குது, அதே புரிதல் தான் உங்களை பற்றி அவங்களுக்கு இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்க. அது ரெண்டு மேட்ச் ஆகலைன்னா மேட்ச் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை யோசிச்சு பாருங்க. ஓகே, எனக்கு இது வந்து ஒரு புதுசாக தோணுச்சு. அப்போ எங்கெல்லாம் உங்களுக்கு சில ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு புரிதல் இல்லையோ, ஒரு குழப்பம் இருக்குன்னு நினைக்கிறீங்க, உட்காந்து பேசுங்க. நான் உங்களை பற்றி இப்படி புரிஞ்சுக்கிறேன்னு சொல்லுங்கள். அவங்க வந்து நான் என்னை பற்றி அப்படி தான் புரிஞ்சுக்கிறேன்னு அவங்களே ஒன்று சொல்லுவாங்க. அப்போது நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதுக்கப்புறம் லைஃப் கொண்டு போகிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இதை பற்றி என்ன அபிப்பிராயம்? நீங்கள் ஒருத்தரை பற்றி ஒரு டிசிஷன் எடுத்தீங்கன்னா அதான் ஃபைனலா, இல்லை அவர்கிட்டையும் கேட்டுட்டு அப்புறம் நீங்கள் உங்களை மாற்றிப்பீங்களா? இதை பற்றிலாம் கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.